அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி எட்டு, வினை செயல் வகை. குறள் எண் ஆறுநூற்று எழுபத்தி இரண்டு. தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. காலம் தாழ்த்தி செய்ய வேண்டிய செயல்களை தாழ்த்தியே செய்ய வேண்டும். விரைந்து செய்ய வேண்டிய செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். காலம் தாழ்த்தி செய்ய வேண்டிய செயல்களை தாழ்த்தியே செய்ய வேண்டும். விரைந்து செய்ய வேண்டிய செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.